இந்தியாவின் முன்னணி நிறுவனமான இண்டஸ் டவர்ஸ் லிமிடெட் அதன் முதன்மையான கார்ப்பரேட் சமூக பொறுப்பு சிஎஸ்ஆர் திட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு அரசு பழங்குடியின உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஸ்மார்ட் வகுப்பறை திட்டத்தை என்ஐஐடி அறக்கட்டளையுடன் இணைந்து இத்திட்டம் மாணவர்களுக்கு டிஜிட்டல் மற்றும் ஐடி திறன்களை கற்பிப்பதை நோக்கமாக கொண்டு ஆசிரியர்களுக்கு அவர்களின் கற்பித்தல் முறைகளில் டிஜிட்டல் கருவிகளை திறம்பட ஒருங்கிணைக்கும் வகையிலும் மாணவர்கள் கல்வியை ஈடுபாடுடன் கற்க உதவும் வகையில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து காணொலி காட்சி மூலமாக மாணவர்களிடையே பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைவரும் பள்ளிகளுக்கு தவறாமல் வர வேண்டும் என்றும் டிஜிட்டல் வகுப்பறை மூலமாக தங்களின் கல்வித்திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து பயிற்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
குறைவான சதவீத மக்கள் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கல்ச்சர்லாம் இம்பைப் ஆயிருக்கு. அதை குறைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அது வந்து education. That is only way we can bring them out. அதற்கு இணையா இருக்குது படிப்பு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைய நாளுக்கு எப்படி உலகம் முன்னேறிட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு that is a different aspects. அதுல digital education is very very important. என்னோட பேச்சு வந்து நன்றி சொல்றது ஒண்ணு, கோரிக்கை வைக்கிறது ரெண்டா தான் இருக்குது. வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.